Thaiveedu ஜனவரி மாத இதழ் 2025. அன்னலட்சுமி இராஜதுரை ஈழத்தின் முதல் தமிழ் பெண் சாகித்ய ரத்னா. எழுத்துருவாக்கம் கங்கா, குரல் வடிவம் கு பிரபு. மூத்த எழுத்தாளரும் பத்திரிகையாளருமான திருமதி அன்னலட்சுமி இராஜதுரை அவர்களுக்கு 2024ஆம் ஆண்டு இலங்கையின் உயர் அரச இலக்கிய விருதான சாகித்ய ரத்னா வழங்கப்பட்டிருப்பது பெருமைக்குரிய விடயமாகும். தமிழில் இவ்வுயர் இலக்கிய விருதை பெறும் முதல் பெண் ஆளுமை இவர் என்பது குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் திருநெல்வேலியைச் சேர்ந்த இவர் மாணவ பருவத்திலேயே வாசிப்பிலும் எழுத்துத் துறையிலும் மிகுந்த ஆர்வம் கொண்டவராக விளங்கினார். 1958ஆம் ஆண்டு கலைச்செல்வியில் அன்னையின் ஆவல் என்ற கவிதையை யாழ் நங்கை எனும் புனை பெயரிலே எழுதிய அன்னலட்சுமி அதே ஆண்டு தினகரனில் இசை இணைத்தது எனும் பெயரிலே தன் முதல் சிறுகதையையும் எழுதினார். 1962ஆம் ஆண்டு ஜூன் மாதம் வீரகேசரியிலே உதவி ஆசிரியராக சேர்ந்தார். ஆரம்பத்தில் செய்தி தயாரிப்பில் பணிகளிலே ஈடுபட்ட இவர் அங்கு வேலை செய்த காலப்பகுதியிலே கலை இலக்கிய நிகழ்ச்சி குறித்தான கட்டுரைகள் பலவற்றையும் எழுதியதோடு மொழிபெயர்ப்பு பணியிலும் ஈடுபட்டார். இவரது முயற்சியில் வீரகேசரியில் வெளிவந்த மாணவர் கேசரி, மங்கையர் அரங்கம், இலக்கிய உலகு என்னும் பகுதிகள் இவருக்கு புகழையும் பெயரையும் ஈட்டித் தந்தன. 1966 முதல் 1969 வரை யோதி என்னும் குடும்ப வார இதழின் பொறுப்பாசிரியராகவும், அதன்பின் 1971 முதல் 1984 வரை மித்திரன் வாரமலர் இதழின் பொறுப்பாசிரியராகவும், 2000க்கு பின் கலைகேசரி, மங்கையர் கேசரி ஆகிய பத்திரிகைகளின் பொறுப்பாசிரியராகவும் இருந்தார். வீரகேசரி, மித்திரன் வாரமலர்களில் குறுநாவல்கள், சிறுகதைகள், கட்டுரைகள், கவிதைகள், நூல் மற்றும் திரைப்படங்களுக்கான விமர்சனங்களையும் எழுதியதோடு நில்லாது கலைஞர்கள், எழுத்தாளர்கள் ஆகியோரை நேர்முகம் கண்டு அதனையும் ஆவணப்படுத்தினார். நினைவு பெருவெளி, விழிச்சுடர் குறுநாவல்கள், நெருப்பு வெளிச்சம், அன்னலட்சுமி இராஜதுரை சிறுகதைகள், சிறுகதை தொகுப்புகள், உள்ளத்தின் கதவுகள் நாவல் வீரகேசரி வெளியீடு, இரு பக்கங்கள் கவிதை தொகுப்பு, ஈழத்து கலை இலக்கிய ஆளுமைகள் ஆகியன இவரால் வெளியிடப்பட்ட தொகுப்புகளாகும். இவர் தீவாந்தரம், சந்திரனில் சுந்தர் முதலான சிறுவர் தொடர் கதைகளை முறையே சிரித்திரன், வீரகேசரியில் எழுதியுள்ளார். ஒலிபரப்பு துறையிலும் ஈடுபாடு கொண்டு இவர் இலங்கை வானொலிக்காக நாடகங்கள், உரை சித்திரங்கள், உரை நிகழ்ச்சிகள் போன்றவற்றையும் எழுதியதோடு பூஞ்சோலை, மகளிர் அரங்கம் ஆகிய கிராமிய மகளிர் நிகழ்ச்சிகளையும் தயாரித்து வழங்கியவர். BBC வானொலியில் இலங்கை கடிதம் என்னும் நிகழ்ச்சியையும் ஏர்மன் தமிழருவி வானொலியில் மனோரஞ்சிதம் என்னும் இலக்கிய நிகழ்ச்சியையும் நடத்தியுள்ளார்.
அறிவிலக்கியவாதியாகவும் ஆக்க இலக்கியவாதியாகவும் செயற்பட்டு வரும் திருமதி அன்னலட்சுமி இராஜதுரை அவர்களுக்கு இவ்விருது வழங்கப்பட்டுள்ளமையானது சிறப்பானதும் பொருத்தமானதும் மற்றும் மகிழ்ச்சி அளிக்கும் ஒன்றாகவும் அமைகின்றது. நன்றி.